நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தினுடைய சில இடங்களில் மழையானது சிறப்பாகவே பதிவாகி இருக்கிறது. மாம்பழத்துறையார் மாதிரியான இடங்கள்ல, இது கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, அந்த பகுதியில் கிட்டத்தட்ட எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. நான் நேற்றைய தினமே சொல்லிவிட்டேன். இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவினுடைய ஒரு சில இடங்களில் கூட இடியுடன் கூடிய மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எல்லா இடங்களிலும் பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா எல்லா இடங்களிலும் பதிவாகாது. வெப்பநிலை உயர்வையும் நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். அதே சமயம் இந்த நண்பகல் பிற்பகல் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மழை மேகங்கள் உருவாகி அது எந்த இடத்துல உருவாகுதோ அந்த இடத்திற்கு அது மழை பொழிவை கொடுக்கும். இது இப்படி தான் இருக்கும். இதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். பிற இடங்களில் உங்களுக்கு வெப்பநிலை குறையுமான்னு கேட்டிங்கனாக்கா மேபி சில இடங்களில் மேகமூட்டத்துடன் சில மணி நேரங்கள் சில நிமிடங்கள் வந்து காணப்படலாம். பட் சப்ஜெக்ட் என்னென்னா வெப்பசலன மழை என்பது சில இடங்களில் தான் பதிவாகும். எல்லா இடங்களிலையும் நம்ம பரவலாக எதிர்பார்க்க முடியாது இந்த காலகட்டத்தில் டெல்டாவை பொறுத்தவரையில். இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் மற்றும் அந்த ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் தேவக்கோட்டை அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கடலுக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மேகங்கள் திரள தொடங்கி இருக்கிறது, அதாவது ஃபார்ம் ஆக தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதன் வாயிலாகவே தெரிந்து கொள்ள முடிகிறது. ஏம்பல், திருவாடனை, தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், காளையர் கோயில் மற்றும் தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களாக நம்மளால் பார்க்க முடிகிறது. கல்லாட்டி மாதிரியான பகுதிகள், அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா திருவேங்கப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், இந்த மாதிரி நிறைய இடங்களில் மழையானது பதிவாகுது. அப்புறம் நான் ஊர் பேர், அதாவது ரொம்ப கிராமிய பகுதிகளெலாம் நான் படிக்கும்போது சில பேர் சொல்கிறீங்க அந்த உச்சரிப்பு தவறாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. நான் எல்லா கிராமத்துலேயும் போய் வாழ்ந்தவன் கிடையாது இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம அதனால தான் தேவக்கோட்டை திருவாடனை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறோம். காளையர் கோயில் தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்கிறோம். ஏம்பல் சுற்று வட்டார பகுதிகள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிடுறோம். இவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா காரைக்குடிக்கு கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். காரைக்குடி அறந்தாங்கிக்கு கொஞ்சம் அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். காரைக்குடிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் நல்லாவே ஃபார்ம் ஆகி இருப்பதை நம்மளால் தெளிவாகவே பார்க்க முடியுது. இப்போ நேரம் வந்து கொஞ்சம் இயர்லியராகவே நான் வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒன்று நாற்பத்தைந்து மணி இருக்கும் இந்நேரம். கண்டிப்பாக ஏம்பல் மாதிரியான இடங்களில், அதே போல் தேவக்கோட்டை மற்றும் நான் கூறியிருந்த அந்த பகுதிகள் இங்கெல்லாம் வந்து மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது தேவக்கோட்டைக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். இன்றைக்கி தென் மாவட்டத்தில் மழையெல்லாம் பதிவாகும். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அதை நம்மால் உறுதியிட்டே சொல்ல முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளில் கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் தான் பலனை வந்து அடையும். கேரளாவிற்கான மழை வாய்ப்புகளையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவை போக கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். வால்பாறைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் வால்பாறை ஆழியாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட திடீரென மழையெல்லாம் பதிவாகலாம். அதே போல் பாலக்காடு சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா இன்று மழை சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் குறைவு தான். ஒரு சில இடங்களில் திடீர்னு சாரல் தூறல்லாம் பதிவாகலாம். இப்போ திருப்பூர் மாவட்டம் இருக்குன்னா திருப்பூர்லேயே திடீர்னு வானம் மேகமூட்டத்துடன் இரவு நேரத்தில் காணப்படலாம். ஒரு மாதிரியாக மந்தமாக இருக்கலாம், காற்று கொஞ்சம் வீசலாம், திடீர்னு சில இடங்களில் சாரல் தூறல் போடலாம். பட் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மேற்கு உள் மாவட்டங்களில் குறைவு. அதை தான் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அறுவடை பணிகள் சில இடங்களில் வந்து நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை என்னால் பார்க்க முடியுது. அந்தியூரில் இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர், அந்தியூருக்கு பக்கத்தில் அந்த பர்கூர் மலை அடிவாரத்தில் அவர் வந்து அடிக்கடி என்கிட்ட கேட்டுட்டு இருப்பார். நேற்றும் என்னை அலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த பகுதியின் நிலவரம் தொடர்பாக கேட்டிருந்தார். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான் மேற்கு உள் மாவட்டங்களை பொறுத்தவரையில். மற்றபடி தென் உள் மாவட்டங்களில் மழையானது பதிவாகும், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதான். விளாத்தி குளத்துக்கு நெருக்கத்தில், அதாவது தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதி அது, விளாத்தி குளக்கு விளாத்தி குளத்துக்கு நெருக்கத்தில், விளாத்திக்குளம் சாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோவில்பட்டிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருநெல்வேலி நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திடீர்னு மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகி சில இடங்களில் மழையை பதிவு செய்தது என்றால் நாம் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். ஆல்ரெடி நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இப்போ நம்ம காரைக்குடிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ காரைக்குடி புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஒரு சில இடங்களில் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில் மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கீங்க. வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. இப்போ இன்றைக்குமே நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆனால் வெயில் இருக்கும். நீங்கள் வந்து வெயில் இல்லாமல் மழையை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு பெர்ஃபெக்டான கண்டிஷனு இப்போ வந்து கிடையாது. ஸோ வெப்பநிலை உயர்ந்திருக்கும். இந்த மாலை நேரத்தில் இந்த எப்படி சொல்கிறது, இந்த வெயில் குறையும் போது தான் அதற்கான கண்டிஷன்ஸ் வந்து உருவாகும். கடல் காற்று வருகைக்கு பிறகு தான் இது வந்து நடக்கும். ஸோ உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. டெல்டாவில் கூட திடீர்னு வானம் விரட்டி கொண்டு, டெல்டான்னா சொல்கிறது வந்து இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இப்போ மேகமூட்டமாக, அதாவது உங்களால் மேகத்தை மேகத்தையே பார்க்க முடியும். கொஞ்சம் திரளாக இருக்கும் முன்ன விட கம்பேரிட்டிவாக.
ஸோ வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம் ஒரு சில இடங்களில் தான். அதனால தான் என்னால் வந்து மென்ஷன் பண்ணி இப்போ சீர்காழியில் மழை பதிவாகும்னு என்னால் சொல்ல முடியல. சீர்காழிக்கு நெருக்கத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சீர்காழி அரங்கக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரைக்கால் கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், திருவாரூர் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், கூத்தாநல்லூர் அருகில், நன்னிலம் அருகில் கூட மழையானது பதிவாகலாம். டிபெண்ட்ஸ். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். இதில் ரொம்ப நம்ம டீப்பராக உறுதித்தன்மையோடுன்னு சொல்ல முடியாது. திண்டுக்கல் அருகில் கூட மழையானது பதிவாகலாம். பட் இதுவும் சப்ஜெக்டிவான விஷயம்தான். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகுது. ஸோ சிவகங்கை புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இல்லை காரைக்குடி புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் சில இடங்களில் மழையை எதிர்பார்க்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்ட மேற்கு பகுதிகளில், வடமேற்கு பகுதிகளெல்லாம் மழையானது பதிவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மழையானது பதிவாகலாம். கேரள எல்லையை ஒட்டி மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. கேரளாவில் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக சொல்கிறது தான், கோத்தமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில் எப்படியும் மழை பதிவாகிடும். Irrespective of these condition, irrespective of the days. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபெக்டான ஏரியாங்கிறது வந்து எப்போவுமே இப்போ எல்லா இடங்களிலையும் நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு பெர்ஃபெக்டான இடத்த நம்ம டெய்லியுமே வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், மூவாட்டுப்புழா, குன்னம், கோத்தமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் இவைகள்லாம் வந்து எப்போவுமே கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள். அதுமாதிரி அந்த பைனாவு, இரட்டுப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய இடங்கள், செங்கானூர் அருகில், ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து பொதுவாகவே ஒரு அட்வான்டேஜுங்கிறது வந்து இருக்குது. இன்றைக்கி தான் கிடையாது, இந்த மாதிரியான கண்டிஷன்லேயே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த பகுதிகளை நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். வேறு சில இடங்களிலும் மழையானது வந்து பதிவாகலாம். இப்போ இரவு நேரத்துலலாம் நான் வந்து மன்னார் வளைகுடா பகுதிகளில் மழை மேகங்கள் திரளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? அஃப்கோர்ஸ் திரளலாம், நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் திரளலாம். ஆனால் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். மன்னார், அதாவது இலங்கையினுடைய மேற்கு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. வடமேற்குன்னு கிடையாது, தென்மேற்கு பகுதிகளில் இப்போ கொழும்பு அருகிலெல்லாம் மழை மேகங்கள் திரளலாம். சிலா, புத்தாளம், மன்னார் அருகில், மன்னார் புத்தாளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரள்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நேரங்களில் இருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா நண்பகல் வாக்கில், பிற்பகல் வாக்கிலலாம் இலங்கையினுடைய உட்பகுதிகளெல்லாம் மழையானது வந்து பதிவாகும். அதில் மாற்றங்கள்லாம் கிடையாது. நாளைக்குமே டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி நாகப்பட்டினம் அல்லது திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட மழையானது வந்து பதிவாகலாம். நாளைக்கு உட்பகுதிகளில் குறிப்பாக தென் உள் மாவட்டங்களில் இன்னுமே பெட்டரான ரெயின்ஃபால் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மதுரை மாதிரியான மாவட்டங்கள், விருதுநகர் மாதிரியான மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்லாம் பெனிஃபிட் வந்து அடையும். அதே போல் கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் நாளை முதல் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். பதிவாக தொடங்குதுனாக்கா பெட்டரான ரெயின்ஃபாலாகவே இருக்கும். அது இதுக்கு முன்னாடி ஒரு சுற்றுக்களில் பார்த்தீங்க இல்லையா, பெட்டரான ரெயின்ஃபால்னால் நீங்கள் வந்து பருவமழையில் கிடைக்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்காதீங்க. It would be a convective rain, but பெட்டர் எப்படி சொல்கிறதுனா, இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஆக்டிவ் ஸ்பெல் இருந்தது இல்லையா, அந்த மாதிரியான மழையை நீங்கள் வந்து எதிர்பாருங்க. அதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். நாளைக்கு வந்து பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். ஸோ நாளை ஓரளவிற்கு இம்ப்ரூவ் ஆகும். நாளை மறுநாள்லாம் தென் உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். இடையே இடையே கடலோர பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து உருவாகும். எஸ்பெஷலி வடகடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் இரவு நேரத்தில் அல்லது அதிகாலை நேரத்தில் மழையானது வந்து பதிவாகலாம். இல்லை காலை நேரத்தில் மழையானது பதிவாகலாம். அது என்னங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளுமே அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த மாத இறுதியில் கண்டிஷன்ஸ் இன்னுமே ஃபேவரபுளாக போகுது. ஸோ அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். வெப்பச்சலன மழை இன்னும் பரவலாக மே மாதத்தில் இந்த மாத இறுதி நாட்களில் பதிவாகும். இருபத்தி ஒன்பது சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். இருபத்தி ஒன்பது அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் நம்ம மழை அளவுகள் பட்டியலையும் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக மாம்பழத்துறையாறில் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், முக்கூடல் அணை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், விளாத்திக்குளம் தூத்துக்குடி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், இரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், மூளைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், களக்காடு திருநெல்வேலி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், பூதபாண்டி கன்னியாகுமரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், நாங்குநேரி திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர். ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. குழித்துறை, அரல்வாய்மொழி, ஆழியாறு, வைப்பாறு, குருத்தங்கோடு, பொன்னமராவதி என பல இடங்கள். ஸோ இப்படி தான் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இப்படி இருக்கும். நாளைக்கு இன்னுமே பெட்டரான ரெயின்ஃபால் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இன்னும் நிறைய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உருவாகலாம். அப்புறம் கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாக நான் ஒரு காணொலியை நேற்று மாலை நேரத்தில் பகிர்ந்திருந்தேன். அதில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்க கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் அதுலேயே நான் வந்து சொல்லியிருந்தேன், அதில் நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன், இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இருபத்தி நாலாம் தேதியே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், நாளை மறுநாள் முதல் அப்படிங்கிற மாதிரி நேற்று நான் பதிவு பண்ணியிருந்தேன். ஸோ அதான் இன்றைக்கி சொல்கிறேன், நாளை முதல் இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரெயின்ஃபால் தென் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில் பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி. சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரெயின் இருக்கா இல்லையா தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வச்சுக்க முடியாது. இன்னும் நமக்கு நிறைய நாட்கள் இருக்குது. கண்டிஷன் ஃபேவரபிள் ஆகும்போது தான் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் மட்டக்களப்பு மாதிரியான இடங்களில் உருவாகும். மணி எஸ் ஒய் எயிட் பி அப்படிங்கிற நண்பர் வந்து புதுக்கோட்டை தில் எந்தெந்த பகுதியில் மழை இருக்கும், எங்கள் பகுதிக்கு வெயிலா மழையா, வெயில் வெளுத்து வாங்குகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் வெயிலின் தாக்கத்தினால கிடைக்கக்கூடிய மழை தான் இது. வந்து கண்டிஷன் ஃபேவரபிள் கண்டிஷன் நம்ம சொன்னாலும், அதாவது இப்போ காற்று முறிவினால கிடைக்கக்கூடிய மழைன்னாலும் அந்த இடத்துல பயங்கரமாக புழுக்கம் தானே இருக்க போகுது. அதை நம்ம யோசிச்சுக்கணும் இல்லையா? ஸோ புழுக்கம் இருக்கிற இடத்துல வெயில் ஓரளவிற்கு இருந்தாலுமே அது அதிகமாக தான் இருக்கும். அது இப்போ நம்ம கடலோர பகுதியே எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உப்பு ஈரப்பதம், கடல் காற்றும் உள்ளே வருது. இப்போ உப்பு ஈரப்பதத்தின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால முப்பத்தஞ்சு டிகிரிங்கிறத வந்து நம்மளால் கடலோர பகுதிகளில் பியர் பண்ணிக்கிறதுங்கிறது, அதை வந்து தாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கும். முப்பத்தஞ்சு டிகிரிங்கிறது ஒரு நாற்பது டிகிரி மாதிரி கூட ஃபீல் ஆகும். மேபி அந்த வேர்த்து கொட்டி கொண்டே இருக்கும், அந்த அளவுக்கான வேர்வை வெளியேறி கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் வெயிலை நீங்கள் வந்து தாங்கிட்டு தான் இருக்கணும். மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கும். எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான மழை பதிவாகாது. உங்கள் இடத்துக்கு சாதகமான அமைப்பு வரும்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். அதே போல் வெற்றிவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து Kallakurichi district north west inner interior district north east டிஸ்ட்ரிக்டா அண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக அது வந்து நார்தன் இன்டீரியர்ஸில் தான் நம்ம வந்து சேர்க்கணும். பட் முன்னாடி அது விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்த ஒரு பகுதி. விழுப்புரம் என்பது ஒரு கடலோர மாவட்டமாக இருந்தது. இப்போ மரக்காணம் அந்த மாதிரியான பகுதிகளில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பது தனியாக இல்லை, விழுப்புரத்துடன் இணைந்திருந்ததன் காரணமாக கடலோர மாவட்டம்னு கன்சிடர் பண்ணுவோம். அப்பயே ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்திலே நீங்கள் கடலோர மாவட்டங்களில் அதெல்லாம் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நம்ம பகிரும்போது சொல்லுவது விழுப்புரம் மாவட்டம்னு சொல்லிடுவோம். எங்கள் ஊரில் மழையே இல்லையேன்னு கள்ளக்குறிச்சியிலேருந்து நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஃபாலோ பண்ணுற அத்தனை பேரும் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரில. அப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இப்பயும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபாலோவர்ஸ் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது ஃபேஸ்புக்கில், அதில் மாற்றங்கள் கிடையாது. பட் அந்த ஒரு ஆக்டிவ் என்கேஜ்மெண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, டெய்லி வருவாங்க. டெய்லி வந்து நான் என்ன பகிர்ந்திருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நிகழ்நேர தகவல்களில் த தினமுமே ஒரு ஒரு போஸ்ட்டு நான் பண்ணுவேன். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவேன். அதுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வரும். எங்கள் ஊருக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு ஒரு நூறு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அப்படி அப்படியெல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்த காலங்கள்லாம் வந்து உண்டு. ஸோ நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். அந்த கல்ராயன் ஹில்ஸ் இருக்கும், கல்ராயன் ஹில்ஸுக்கு இந்த சைடு இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு கிழக்குலேருந்து காற்று வரும்போது தான் பெரும்பாலும் அந்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதே சமயம் வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் இந்த உளுந்தூர்பேட்டை மாதிரியான இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பெனிஃபிட் அடையும். கள்ளக்குறிச்சியும் அவ்வப்பொழுது வந்து பெனிஃபிட் வந்து அடைஞ்சிருக்கு. எஸ்பெஷலி தென்மேற்கு பருவமழை காலகட்டம் தொடங்கிய பிறகு பதிவாகக்கூடிய வெப்பச்சலன மழையில் கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம் இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு பெட்டரான ரெயின்ஃபாலே சில நாட்கள் வந்து பெற்றிருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் நடக்கும், அதெல்லாம் நான் நடக்கும்போது நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. பட் கள்ளக்குறிச்சிங்கிறது இப்போ இருக்கிற அந்த கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர்ஸ், உட்பகுதி, வட உள் மாவட்ட பகுதி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். ஸோ திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் தானே இருக்கீங்க, ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ உட்பகுதிங்கிறதே கரெக்டாக இருக்கும். திருச்சியை நம்ம உள் மாவட்டம்னு சொல்லுவோம், இன்டீரியர்னு சொல்லுவோம். ஸோ திருச்சிக்கும் கள்ளக்குறிச்சி நெருக்கம் தான், துறையூருக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான், அந்த பெரம்பலூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் தான் இருக்குது. பட் நார்தன் இன்டீரியருங்கிறது ஓரளவு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சரண்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து மே முதல் வாரத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கடலூர் மாவட்டங்களுக்கு பலன் வழங்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பலன் வழங்கும், கடலூர் மாவட்டத்தில் அது வந்து பலன் வழங்கிடும். நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்து வரக்கூடிய நாட்கள்லேயே கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில் மழை வந்து பதிவாகிடுங்கிறத தான் நான் வந்து சொல்கிறேன். வெப்பச்சலன மழை பதிவாகிடும் உட்பகுதிகளில், கடலூர் மாவட்ட உட்பகுதிகளிலே நான் சொல்கிறேன். பட் கடலோர பகுதிகளில் பரங்கிப்பேட்டை, அப்புறம் நம்ம கடலூரெல்லாம் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா, அந்த மழையானது இரவு நேரத்திலேயோ அதிகாலை நேரத்திலேயோ அல்லது காலை நேரத்திலேயோ பதிவானால் உண்டு அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். எஸ்பெஷலி கடல் காற்று வருகையை பொறுத்து மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து கணக்கு. மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. பட் பெரிய அளவில் எதிர்பார்க்கும் எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ளும் அளவிற்கான மழையெல்லாம் கிடையாது. கடலூருக்கு நான் சொல்கிறேன், கடலூர் மாவட்டத்துக்கு நான் சொல்லலை. கடலூர் மாவட்டத்தில் அந்த அளவுக்கு மழையெல்லாம் இந்த உட்பகுதிகளில், இந்த நெய்வேலி, விருத்தாச்சலம், இந்த மேற்கு பகுதிகள், உட்பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நல்லா தான் பெய்யும். அங்கெல்லாம் வந்து வெப்பச்சலன மழை நல்லாவே பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கடலோர பகுதியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கலாக அதை நம்ம வந்து பார்க்கணும். ஒரு ஒரு நாளைக்குமே என்ன கண்டிஷன் இருக்குங்கிறத பார்த்து தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் மனோ கவியரசு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம், தற்பொழுது தூத்துக்குடி மாநகரில் மழை லேசாக கடும் இடி மின்னலுடன், ஆனால் திருநெல்வேலி தூத்துக்குடி சாலையில் கனமழை பெய்து வருகிறது இடி மின்னலுடன். ஸோ இதுதான். இது எப்படின்னா, திருநெல்வேலி தூத்துக்குடி சாலையில் ஒரு பகுதிக்கு நெருக்கத்தில் ஒரு இடத்துல கனமழையாக பதிவாகி இருக்குது, அங்கே மழைமானி இருக்காது. இப்போ தூத்துக்குடி துறைமுகத்தில் ஒரு மழைமானி இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, தூத்துக்குடி துறைமுகத்தில் இருக்கிற மழைமானியில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை வைத்து மட்டும் தூத்துக்குடி சுற்று வட்டார பகுதிகளில் இந்த அளவுக்கு மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கணக்கில் கொண்டுட்டு வரோம். பட் அந்த சாலையில் ஏதோ ஒரு இடத்துல மழை பதிவாக இருக்குன்னா அது தெரியாமலே போயிடும். ஸோ வெப்பச்சலன மழை காலகட்டத்தில் இப்படி தான். அதனால தான் நம்மளால் வந்து மழை அளவுகளை வைத்து மட்டுமே இந்த காலகட்டத்தில் இந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. ஏன்னா மழை மானிகள் இல்லாத இடங்கள் என்பது தமிழகத்தில் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. தமிழகத்தினுடைய நிலப்பரப்பு அண்டு எப்படி சொல்கிறது, முன்னை விட இப்போ பரவாயில்ல. என்ன கேட்டால் முன்னாடிலாம் இதை விட குறைவான மழை மானிகள் தான் இருந்தது, இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தானியங்கி மழை மானிகளை இன்னும் நிறைய இடங்களில் வைத்தா அது பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை நான் தொடர்ச்சியாக முன்வைத்து கொண்டு இருக்கிறேன், நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி கொண்டு இருக்கிறேன். உங்களில் யாருக்காவது அந்த அதிகாரம் மிக்கவர்களில் தெரிய வந்தவங்க இருந்தாங்கனாக்கா நீங்கள் தெரியப்படுத்துங்க. என்னால் வந்து புதுச்சேரியிலேயே மழை மானிகள் எண்ணிக்கையை அதிகப்படுத்த முடியல. ஸோ அந்த மாதிரி தான் புதுச்சேரியிலேருந்து யாராவது கேட்டுட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு காரைக்காலில் ஒரு பத்து பதினஞ்சு ரெயின் கேஜ் ஸ்டேஷன் வச்சு விட சொல்லுங்கள். புதுச்சேரியில் ஒரு இருபது ரெயின் கேஜ் ஸ்டேஷன் வச்சு விட சொல்லுங்கள். ஒரு ஒரு கிராமிய பகுதிக்கு வச்சு விட சொல்லுங்கள். ஏன்னா எவ்வளவோ அரசு ஆஃபீஸ் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் கூட நம்ம வந்து சொல்கிறோம், சில இடங்கள் இப்போ ரொம்ப ரிமோட்டான வில்லேஜஸ்ன்னு இருக்குது, ஹில் ஸ்டேஷன்ஸ் இருக்குது, அங்கெல்லாம் கூட கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லலாம். இப்போ ஜவ்வாது மலை பகுதிகளில் போய் நம்ம மழை மானிகளை எல்லா ஊர்லேயும் வைக்கணும்னாக்கா கஷ்டம்னு சொல்கிறோம். பட் புதுச்சேரியில் என்ன இருக்குது, கடலுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி தானே. ஸோ அதனால் ஈஸியாகவே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். சிறிய பகுதி, பக்கத்துலேயே கல்லூரிகள், எவ்வளவோ கல்லூரிகள் இருக்குது. பொறியியல் கல்லூரிக்கு பஞ்சமே கிடையாது. ஒரு ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியிலையும் ரெயின் கேஜ் வச்சே தீரணும்னு சொன்னாலே ரெயின் கேஜ் வச்சுருவாங்க. ஸோ நமக்கு வந்து நிறைய மழை மானிகளின் அளவுகள் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிறவர் வந்து ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அஃப்கோர்ஸ் அங்கே ட்ரை வெதர் தான் இருக்கும். எம்ஜி புதூர் பஞ்சாயத், அடுத்த சுற்று மழை எப்போ சொல்லுங்க நண்பரே? ராஜ் உடுமலை. சொல்லியிருக்கேன் நண்பரே, சொல்லியிருக்கிறேன். இப்போ நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாக தொடங்கிடும். அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். பட் இந்த மாத இறுதியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கிலலாம் ஆக்டிவ் ஆகிடும். ஸோ மழையை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். என்சி கலா அப்படிங்கிறவங்க வந்து நாகர்கோயில் now heavy rain அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. மழை அளவுகளை பார்க்கும்பொழுதும் நம்மளால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது தெரிந்து வைத்துக் கொள்ள முடிகிறது. விநாயகர் மூர்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் கடந்த ஒரு வாரமாக மழை இல்லை நண்பரே. தினசரி மாலை நேரம் மழை வருவது போல் இருக்கிறது, ஆனால் மழை பெய்யவில்லை. இந்த பகுதியில் மழை வாய்ப்பு எப்போது நண்பரே? நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் பகுதிகளுக்கு எப்போவுமே இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்குது. அதனுடைய அந்த ரிஃப்ளெக்ஷனை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து மழை வருவது போல ஒரு கண்டிஷன் இருக்குது, ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது. நான் சொன்னது மாதிரி தான் வெப்பச்சலன மழையுடைய அந்த இயல்பே அதுதான். இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிஷன்ஸ் இன்னுமே ஃபேவரபிள் ஆகிறதுனால, உதாரணத்துக்கு நாளைக்கு இன்னுமே ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கே நீங்கள் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இன்கேஸ் அதாவது ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக ஃபார்மேஷன் இருக்கும்.
உங்களுக்கான மழை வாய்ப்புகளும் இனி வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பட் எல்லா நாளுமே மழை பதிவாகுங்கிற மாதிரி கிடையாது, இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இனி வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நான் முன்வைக்க விரும்புகிறேன். மஹி ப்ரோ அப்படிங்கிறவர் வந்து கமுதியில் நல்ல மழைன்னு சொல்லியிருக்காரு. நேற்று தினம் நம்ம நிகழ்நேர தகவல்களை பார்க்கும்பொழுது கமுதியில் நல்ல மழை பதிவாகி அந்த மழை மேகங்கள் இருந்தது, அதை சொல்லியிருந்தேன், அதுக்கு பதில் வழங்கியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அண்ட் இன்னைக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கோம் தேவக்கோட்டை நிகழ்நேரத்தில் தேவக்கோட்டை அருகில் சில பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள், ஏம்பல் மாதிரியான இடங்களில் தேவக்கோட்டை அண்ட் சில பகுதிகளில் மழை அளவுகள், மழை எப்படி இருந்தது அப்படிங்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளிலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.